ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ரொம்ப ஒரு பயனுள்ள கார்டன் டிப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த வீடியோ லைக் கொடுங்க. அப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி கார்டன் வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோ, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு மாதிரியான உரங்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கடைகளில் வாங்குற உரம் எப்சம் சால்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு டிஏபி உரம் அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரத்தில் ஊற வச்சிங்கனாலும் நல்லா கரைஞ்சிரும். ரெண்டையுமே நல்லா தண்ணியில் நல்லா கரைச்சிக்கிறோங்க. கரைச்சிக்கிட்டு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியிலேருந்து பத்து லிட்டர் தண்ணியில் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிகளுக்கு ஊற்றுங்களேன், உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இது டைம் இல்லாதவங்க இதை செஞ்சுக்கரலாம். டைம் இருக்கிறவங்க வீட்டு உரங்களும் செஞ்சுக்கரலாம். உங்களுக்கு அதான் ரெண்டு மாதிரி நான் உங்களுக்கு உரம் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். ஓகே, இது ரோஜா செடி, பெரிய பெரிய செடிகள் எல்லாத்துக்குமே போடலாம். இவ்வளோ திக்காக போட்டுறக்கூடாது, நம்ம தண்ணியில் கலந்துக்கிறணும். இதையும் ஊற்றிட்டு நம்ம எப்சம் சால்ட்டு கரைச்சி வச்சது அது ரெண்டையும் ஊற்றிடுங்க. அது ரெண்டு ஸ்பூன், இது ரெண்டு ஸ்பூன், அவ்வளோதான். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு செடிக்கு நம்ம வந்து ஊற்றலாம், தண்ணியை ஊற்றலாம். அப்போ உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்லாவே அது வந்து வேரில் வேரில் நல்லா பட்டு நல்லா வரும். அன்னைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, இதை மட்டும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க. பெரிய செடியாக இருந்தால் ஒரு கப்பு ஊற்றுங்க, சின்ன செடியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிறங்க. அடுத்து இன்னொரு உரம் முட்டை ஓடு. இதை நம்ம முட்டையை யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஓட்டை என்ன செய்யணும், கழுவி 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 ஒரு டப்பாலேயோ ஒரு கூடையிலையோ ஒரு பிளாஸ்டிக்லேயோ போட்டுருங்க. அது பாட்டுக்கு திறந்து வச்சுருங்க. அதனால் காத்தோட்டமாக இருக்கும், எறும்பு இதெல்லாம் வரவே வராது. ஓகே, இது ரோஜா செடிக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா துளிர் வரும், நல்லா பூக்கும். இது ரொம்ப ஒரு கல்சியம், இந்த முட்டை ஓடு நம்ம கொடுக்கறனால நம்ம செடிக்கு வந்து நல்லா கல்சியம் சத்து நல்லா இயற்கையாகவே சேர்றது. நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம வந்து இந்த உரம் தயாரிச்சுக்கிறலாம். ஓகே, ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சு நல்லா இடித்து மிக்சியில் வந்து நல்லா ஒரு சுற்றி சுற்றி நல்லா பவுட்ராக ஆக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் வரைக்குமே நீங்கள் கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம், செடியை பொறுத்து கொடுத்துக்கறலாம். நம்ம கையில் இது பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தூள் வச்சு நல்லா முட்டையோட நல்லா காஞ்சி போய்த்தே இருக்கணும், ரொம்ப ஈரமாக இருக்க வேண்டாம். அப்போ நல்லா தூளாயிரு. இதை டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோங்க. உங்கள் ரோஜா செடி பக்கத்துலேயே வச்சுக்கிட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கறலாம், இல்லை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கறலாம். அந்த மாதிரி போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் ரோஜா செடி நல்லாவே பூக்கும். தைரியமாகவே நீங்கள் இந்த உரத்தை கொடுக்கலாம். ஓகேயா, இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்குறோம். ஏற்கனவே வந்து நான் வந்து ஏற்கனவே போட்டுட்டேன். போட்டுட்டு பேலன்ஸ் தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகேயா, இதை இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு செடிக்கும் நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் வரைக்குமே நீங்கள் போடலாம். செடியை பொறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். பெரிய செடியாக இருந்துச்சுன்னா ஒரு அரை கப்பு கூட நீங்கள் போடலாம், ஒன்றுமே ஆகாது. இப்போ நம்மளுக்கு எல்லாமே சின்ன செடினால ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் போடுறேன். இந்த மாதிரி மண்ணை கிளறி விட்டுட்டு நீங்கள் எந்த உரம் வேணாலும் கொடுத்துக்குறோங்க. இந்த முட்டை ஓட்டில் வந்து நல்லா கல்சியம் இருக்குது. நம்ம செடிக்கு கல்சியமும் ஒரு சத்து வேணும். அதுக்கு நீங்கள் முட்டை ஓட்டை யூஸ் பண்ணாலே போதும். ஓகே, கழுவிட்டு அப்படியே போட்டு வச்சுருங்க. நல்லா காஞ்சி போனதோட பிளெண்டரில் அரைச்சி கொடுத்துக்குறோங்க. இதோட சேர்த்து நீங்கள் வாழைப்பழத்தோலும் கொடுக்கலாம். அது அதுவும் இன்னும் நல்லது. வாழைப்பழத்தோலும் முட்டை ஓடையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா ரெண்டையும் நீங்கள் வந்து ரெண்டு தூளையுமே ஊற வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து கூட கொடுக்கலாம். எப் அப்புறம் உங்கள் வீட்டில் வந்து வெங்காயத்தோல் இருந்துச்சுன்னா அதை ஊற வச்சு நீங்கள் வந்து தண்ணியாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எதாக இருந்தாலும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கிச்சன் வேஸ்ட்டாக இருந்தால் தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதை அதை ஃபில்டர் பண்ணி தண்ணியில் கலந்து தண்ணிக்கு ஊற்றி விடலாம். அதெல்லாம் ரொம்ப நல்லது. நேச்சுரலான உரங்கள் ஆயிரும் நம்ம செடிகளுக்கு. செடிகள் வந்து ரோஜா செடிக்கு வந்து ரொம்ப ஹெவியான உரங்கள் போட்டிங்கன்னா முட்டு கருகி போய் கருகி போய் வரும். அதை பார்த்துக்கிறணும். ஓகேயா? செடி வந்து நான் வந்து ஒரு சின்ன செடியில் வச்சது தான். ஒரு நல்லா ஜாடியில் போட்டு தொங்க விடலாம், ரொம்ப அழகாகவே இருக்கும். இது கடையில் நீங்கள் விற்கிறனா கூட சேல்ஸ் பண்ணிக்கலாம். சின்ன செடி இருந்தாலே உங்களுக்கு போதும். அந்த தூரு கீழே கூட உங்களுக்கு முளைச்சிருக்கும். ஓகேயா? இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாடியில் வச்சு முதல்ல வந்து நீங்கள் வளங்க. இந்த மாதிரி சின்ன கண்டு கிடைச்சாலே உங்களுக்கு போதும். இதுக்கான எனக்கு பேர் தெரியல. இங்கே வந்து சும்மா கத்தூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பேர் தெரியலை. இந்த மாதிரி அந்த வேரோடத்தை நம்ம எடுக்கணும். ம் வேர் இல்லாமல் வச்சீங்கன்னா எனக்கு நம்ம வர வர்ற மாதிரி தெரியல. வேரோட வைங்க. வச்சீங்கன்னா உங்களுக்கு மூணு மாசத்துல நான் காட்டின மாதிரி செடி உங்களுக்கு வந்துடும். ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல இது வராது. நீங்கள் எப்படி தான் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு வராது. நம்ம வைக்கிறது ஒரே ஒரு செடி தான் வைக்கிறோம். இது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும். அப்படியே எண்ணெய்லேயே வச்சுருங்க. இது எண்ணெயில் நல்லாவே வரும். இதுக்கு வெயிலாம் தேவையே இல்லை. எண்ணெய்லேயே வைங்க, ரொம்ப நல்லா வரும்.
பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா வேர் விட்டு அது கொஞ்சம் சிலு சிலுப்பாக வரும். எப்படி பார்த்தாலும் ஒரு மாதம் ஆகும். இது வந்து மூணு மாதம் ஆயிடுச்சு நான் போட்டு வச்சு. ஓகே, மூணு மாதம் இருந்தால் தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு வரும். உரங்கள்லாம் எதுவும் அப்படி ஒன்றும் கொடுக்குறதில்ல, சும்மா மண் கலந்து வச்சது மட்டும்தான். ஓகே,
அதே மாதிரி நான் வந்து போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நர்சரியில் வந்து என்ன உரம் இங்கே போடுறாங்கன்னு சொல்லியிருப்பேன். அது வேணாலும் இங்கே வாங்கி வச்சு அதையும் நல்லா தண்ணியில் கலந்தே கொடுத்து பாருங்கள். எப்சம் சால்ட்டும் மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணியில் கலந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் செடி நல்லா செலு செலுப்பமாக வரும். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாமா? Bye, see you.